Hello friends, நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Gobi Sudha Kovai Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மிளகு சாதம். இது வந்து என்னென்னா காய்ச்சலாக இருந்தாலும் சரி, ஒரு சளி பிடிச்சிருந்ததுன்னா கூட இந்த சாதம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதாவது என்னென்னா சீரகம், மிளகு, பூண்டு இந்த மூணுமே வந்து மருத்துவ குணங்கள் உள்ள பொருள். இது வந்து என்னென்னா ஒரு ஃபீவரில் எடுத்துக்கலாம், அதாவது ஈஸியாகவும் செய்யலாம். இது வந்து சாதத்தை வடிச்சுக்கோங்க. ஸ்பெஷலி எப்படின்னா மிளகு சீரகத்தை வந்து நம்ம தனியாக வந்து வறுத்துடணும். வறுத்துட்டு தனியாக வச்சுக்கணும். இது கூட பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா தட்டிட்டு பொன்னிறமாக வறுத்துட்டு சேர்த்து போகிறோம். அதாவது ஈஸியாகவும் செய்யலாம். இது வந்து என்னென்னா மழை வந்தாலும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம 150 கிராம்ஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்து ஒரு 20 மினிட்ஸ் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து நல்லா ஆறிடணும். பார்க்கவே பாருங்கள் உதிரியாக இருக்குது. அப்படி வந்து தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாயிரும். இது வந்து உடனே ஆற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். இதுக்கு வந்து தேவையானது என்னென்னா மிளகு பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறோம். ஏன்னா மெயினாக வந்து மிளகு ரைஸுங்கிறதுனால 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு அல்லது 1 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன். இது கூட தாளிக்கிறதுக்கு முந்திரி ஒரே ஒரு வால்நட்டை உடச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக, அதாவது காய்ச்சல் சளி வந்துச்சுன்னா இதுக்கு வந்து பூண்டு எடுத்து ஒரு 15 பல் பூண்டை நான் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதையே பெப்பரையும் சீரகத்தையும் லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபடணும், அதாவது நல்லா சூடாகணும். மிளகு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும். இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து என்னன்னா நம்ம மிக்சியில் அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சின்னதாக வந்து உரல் மாதிரி இருந்துச்சுன்னா தட்டியும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம தட்டிக்கலாம். நம்ம இதில் உரலில் போட்டு இப்போது இதில் தட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்குவோம். ஈஸியாக வந்து உங்களுக்கு தட்டுறதுக்கு நல்லா பொடி மாதிரி ஆயிரும். அதாவது க்ரஷ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி கொட்டினீங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி க்ரஷ்டாக இதாக வேண்டாம்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இது வந்து என்னென்னா தட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துருங்க. இப்போ வந்து மிளகு சீரகம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டோம். இது கூட தட்டின பூண்டை ஆட் பண்ணிக்கணும். இதை நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த லெவலில் நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி கனமான பாத்திரம் இருந்துச்சுன்னா நல்லது, கடாய் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர்னோட பாட்டம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து என்னென்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி என்னென்னா இந்த பூண்டுனோட எண்ணெயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு வந்து நம்ம டீப் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கிறோம். இந்த எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த எண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இது கூட உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது கூடயே நம்ம முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். பொன்னிறம் ஆகணும். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது என்னென்னா இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இது கூட ஒரே ஒரு வால்நட்டையும் சேர்த்துக்கலாம். இது வந்து என்னென்னா தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. முந்திரி வந்து என்னென்னா எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் காரமாக இருக்கிறப்போ இது வந்து சாப்பிட்றப்போ என்னென்னா கொஞ்சம் காரம் ரொம்ப தெரியாதுங்கிறதுனால முந்திரி சேர்த்துறோம். இப்போ நம்ம வரமிளகாயை நல்லா உடச்சி இப்படி போட்டுக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கலாம். அரைச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து அரைக்கல, அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட் வரைக்கும் நம்ம நல்லா அப்படியே வதக்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதாவது 100% வந்து வெங்காயம் வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அதனால ஒரு 50%லேயே நம்ம சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா சாதம் வந்து வேக வைக்கிறப்பவே நம்ம உப்பு சேர்த்து வதக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். பட் என்னென்னா நான் சாதத்தில் உப்பு சேர்த்துலங்கிறதுனால இப்போ போடுறேன். அவ்வளோதாங்க. உப்பும் தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிட்டோம். நல்லா பரட்டி விடுங்க. சாதம் பார்த்திங்கன்னா பூ மாதிரி நல்லா வெந்திருக்கு. உதிரி உதிரியாகவும் வரும். பரட்டி விட்டுட்டு உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இடித்து வச்சுருக்கிற மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து என்னென்னா வின்டர் டைமில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சளி பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மிளகு ரைஸ் ரெடி ஆயாச்சு. பூண்டு எல்லாமே சேர்த்ததுனால நம்மளுக்கு வந்து அதாவது என்னென்னா ரொம்ப உடம்புக்கு மருத்துவ குணங்கள் உள்ள இது சாதம், மிளகு சாதம் ரெடி.
மிளகு சாதம் எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.